இந்திய ராஜஸ்தானில் வீதியோரத்தில் உறங்கிக் கொண்டிருந்தோர் மீது வாகனம் ஒன்று மோதிச் சென்ற சம்பவத்தில் மூன்று பேர் பலியாகினர். மேலும் எட்டு பேர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களில் ஆறு வயது சிறுமி ஒருவரும் அடங்குவதாக காவல்துறை அறிவித்திருக்கிறது. இந்த சம்பவம் ராஜஸ்தான் டூசா மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் குறித்த வாகனத்தை கண்டுபிடிக்கும் பணியில் இறங்கியுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் தேங்காய் ஒன்று நான்காயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் வருடாந்தம் நடத்தும் போர் தேங்காய் போட்டிக்காக பயன்படுத்தப்படும் தேங்காய்களே ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன. இதன் போதே ஒரு தேங்காய்க்கு நான்காயிரம் ரூபாய் அதிகமாக கிடைத்திருக்கிறது. சங்கானை இந்து இளைஞர் அமைப்பினால் இந்த போர் தேங்காய் ஏல விற்பனை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தெரிவு செய்யப்பட்ட ஏனைய அனைத்து தேங்காய்களும் ஆயிரம் ரூபாவுக்கு அதிகமான விலையில் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டன. பாரம்பரிய போர் தேங்காய் விளையாட்டை பேணி பாதுகாக்கும் நோக்கில் சங்கானை இளைஞர் அமைப்பு இந்த போட்டியை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சியாச்சின் பனிப்பாறைக்கு அருகில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டதாக கூறப்படும் காஷ்மீரின் ஒரு பகுதியில் சீனாவால் சாலை ஒன்று அமைக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. உலகின் மிக உயரமான போர்க்களமாக கருதப்படும் இந்த பகுதியில் சீனா சாலை அமைப்பில் ஈடுபட்டு வருகின்றமையை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த செயல் இந்தியாவுக்கு பாதுகாப்பு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடியது என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று ரீதியாக காஷ்மீரின் இந்த பகுதி இந்தியாவால் உரிமை கோரப்படுகிறது. சுமார் ஐயாயிரத்து முன்னூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவான இந்த பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானால் கைப்பற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் கையெழுத்தான இருதரப்பு எல்லை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சீனாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் இந்தியா இதனை அங்கீகரிக்கவில்லை. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரின் இந்த பகுதியில் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு மாற்றமும் இந்தியாவின் இறைமையை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறுவதாகும் என்று இந்திய பாதுகாப்பு வல்லுநர்கள் நீண்ட காலமாக வாதாடி வருகின்றனர். திருமணம் முடித்து கணவர் வீட்டுக்கு செல்லும் பெண் ஒருவருக்கு அவரது குடும்பத்தினர் வழங்கும் நகை, பணம் உள்ளிட்ட சீதனங்களில் கணவர் எவ்வித உரிமையும் கோர முடியாது என்று இந்திய உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பொதுவாக திருமணத்தின் போது பெண்களுக்கு அவர்களின் குடும்பத்தில் இருந்து சீதனம் வழங்கப்பட்டாலும் பெரும்பாலான சூழ்நிலைகளில் அதனை கணவர்மாரே உரிமை கொள்கின்றார்கள். இந்த நிலையிலேயே இது தொடர்பான வழக்கு ஒன்றில் இந்திய உயர்நீதிமன்றம் தற்போது முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குடும்பத்திற்கு கஷ்டம் ஏற்படும் போதும் கூட பெண்களுக்கு சீதனமாக தரப்படும் பொருட்களில் கணவரால் உரிமை கோர முடியாது என்பதை நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. தனது தங்க நகைகளை கணவர் முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி கேரளாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் தாக்கல் செய்த வழக்கிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவை குறித்த பெண்ணுக்கு இழப்பீடாக கணவர் வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.